சற்று முன் வெளியான தகவல், பெண்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு. இதை செய்யாவிட்டால் பணம் வராது. கடைசி நாள் இதுதான். மறக்காம நீங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது தமிழ்நாடு அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் இருந்து ஒவ்வொரு மாதமும் சுமார் ஒரு கோடிக்கும் மேலான குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் ஆயிரம் ஊக்கத்தொகையை அவர்களது வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தி வருகிறது. அந்த வகையில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவடைய இருக்கிறது. இத்திட்டத்தில் புதிதாக லட்சக்கணக்கில் பயனாளர்கள் சேர்க்கப்பட இருக்கின்றன. வரும் டிசம்பர் மாதத்தில் அவர்களுக்கும் உரிமைத் தொகை வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தியுள்ளது. அந்த வகையில் தமிழ்நாட்டை போல் பல்வேறு மாநிலங்களும் பெண்களின் நலன் கருதி மாதந்தோறும் ஊக்கத்தொகையை வழங்கி வருகின்றன. அதில் மகாராஷ்டிராவும் அடங்கும். மகாராஷ்டிராவில் தற்போது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் இருக்கிறது. இந்த அரசு பெண்களுக்கு முக்கிய மந்திரி மன்சி லக்கி பசின் யோஜனா என திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வழங்கி வருகிறது. இத்திட்டத்தில் சுமார் இரண்டு புள்ளி இருபத்தி ஒரு கோடி பயனாளர்களாக இருக்கின்றன. இத்திட்டம் பெண்களுக்கு பெரிய அளவில் கை கொடுக்கிறது. இருப்பினும் இத்திட்டத்தில் முறைகேடாக ஆண்களுக்கும் ஊக்கத்தொகை செலுத்தப்படுவதாக புகார்கள் எழுந்துள்ளது. ஆயிரக்கணக்கில் ஆண்களுக்கு ஊக்கத்தொகை செலுத்தப்படுவதாக புகார்கள் எழுந்ததை தொடர்ந்து இதற்கு தீர்வு காண மகாராஷ்டிரா அரசு ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. அதாவது முக்கியமாக இந்த திட்டத்தின் பயனாளர்கள் அனைவரும் கட்டாயம் இகேஒய்சி செயல்பாட்டை செய்ய வேண்டும் என மகாராஷ்டிரா அரசு அறிவுறுத்தியுள்ளது. இதன் மூலம் பயனாளர்கள் தங்களின் அடையாளத்தை மீண்டும் உறுதிப்படுத்தலாம். இதை அனைத்து பயனாளர்களும் செய்தால்தான் தொடர்ந்து இத்திட்டத்தில் பயனடைய முடியும். இகேஒய்சி செய்யாதவர்களுக்கு ஊக்கத்தொகை திருத்தப்படும். அந்த வகையில் மகாராஷ்டிரா அரசிடமிருந்து மாதந்தோறும் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு பெற என்னென்ன தொகைகள், என்னென்ன தகுதிகள் வேண்டும், இகேஒய்சி செய்வது எப்படி, அதற்கான இணையதளம், இகேஒய்சி செய்வதற்கான வழிமுறைகள், இகேஒய்சி செயல்பாட்டுக்கான கடைசி தேதி ஆகியவற்றை இங்கே விரிவாக பார்ப்போம். இந்த திட்டத்தில் பயனடைய வேண்டுமென்றால் நீங்கள் மகாராஷ்டிராவை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். மேலும் இருபத்தி ஒரு வயது முதல் அறுபத்தைந்து வயது வரையிலான பெண்களுக்கு இத்திட்டத்தில் ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. உங்கள் குடும்பத்தில் ஆண்டு வருமானம் ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்துக்கு குறைவாக இருக்க வேண்டும். ஆதார் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கு கட்டாயம் தேவை. குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு மட்டுமே இத்திட்டத்தில் பயனடைய இயலும். திருமணமானவர்கள், திருமணமாகாதவர்கள், கைம்பெண்கள், விவாகரத்தான பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் என அனைவரும் இத்திட்டத்தில் பயனடையலாம். அதே நேரத்தில் நான்கு சக்கர வாகனங்கள், பெரிய சொத்துக்கள் உடையவர்கள் இத்திட்டத்தில் சேர்க்கப்பட மாட்டார்கள். உங்களின் சமீபத்திய பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், அடையாள சரிபார்ப்புக்கு ஆதார் அட்டை, குடியிருப்பு சான்றுக்கு உங்களின் ரேஷன் அட்டை, வாக்காளர் அட்டை, பிறப்பு சான்றிதழ், பள்ளி மாற்று சான்றிதழ் ஆகியவற்றை சமர்ப்பிக்கலாம். பள்ளி மாற்று சான்றிதழ் குறைஞ்சபட்சம் பதினைந்து வருடங்கள் முந்தையாக இருக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் மகாராஷ்டிராவுக்கு வெளியே பிறந்து வளர்ந்து தற்போது மகாராஷ்டிராவில் வாழ்ந்து இருக்கிறீர்கள் என்றால் உங்கள் கணவரின் இருப்பிட சான்று, அதாவது அவரின் ரேஷன் அட்டை, வாக்காளர் அட்டையை கொண்டு வர வேண்டும். வருமான சான்றிதழ், ஒருவேளை அது இல்லை என்றால் மஞ்சள், ஆரஞ்சு நிற ரேஷன் அட்டையை எடுத்து வர வேண்டும். திருமணமானவர்கள் திருமண சான்றிதழை எடுத்து வர வேண்டும். திருமணமாக திருமணமாகாதவர்கள் ரேஷன் அட்டை முக்கியம். ஆதாருடன் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கு பாஸ்புக், சுய அறிவிப்பு படிவம். இந்த இகேஒய்சி செயல்பாட்டை நீங்கள் உங்கள் மொபைலிலிருந்தே மேற்கொள்ளலாம். W W W dot Ladki Bahin dot Maharashtra dot government dot in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்லுங்கள். தொடர்ந்து இகேஒய்சி என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். பின் அதில் ஆதார் எண்ணை உள்ளீட்டு செய்யுங்கள். ஆதார் அட்டையுடன் இணைக்கப்பட்டிருக்கும் மொபைல் எண்ணுக்கு ஒருமுறை கடவுச்சொல், அதாவது ஓடிபி வரும். அதையும் உள்ளீடு செய்யுங்கள். தேவையான ஆவணங்களை பதிவேற்றம் செய்ய வேண்டும். மேலும் ஃபேஸ் இகேஒய்சி மேற்கொள்ள உங்கள் மொபைலில் ஆதார் ஃபேஸ் ஆர்டி செயலை செயலியை தரவிறக்கி உங்களின் லொகேஷனை ஆன் செய்யவும். தொடர்ந்து அதிலும் ஆதார் எண்ணை கொடுத்தால் உங்கள் முகத்தை படமெடுத்து ஃபேஸ் இகேஒய்சி செயல்பாட்டை நிறைவு செய்யலாம். இதன் மூலம் உங்கள் ஆதார் எண் மற்றும் முகம் ஆகியவை ஒத்து போகிறதா என்பதை ஒப்பீடு செய்வார்கள். சரியாக இருக்கும் பட்சத்தில் இகேஒய்சி செயல்பாட்டு நிறைவடையும். அதேபோல் இதை கணினி மூலமும் செய்யலாம். அதற்கும் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். இகேஒய்சி அல்லது இகேஒய்சி ப்ராசஸ் ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். ஆதார் எண் மற்றும் கேப்சா கோட் சரியாக உள்ளீடு செய்ய வேண்டும். I agree என்பதை கிளிக் செய்து சென்ட் ஓடிபி கிளிக் செய்ய வேண்டும். ஆதார் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணுக்கு வரும் ஓடிபியை உள்ளீடு செய்யுங்கள். உங்கள் வங்கி கணக்கு, வருமான சான்று ஆகிய விவரங்களை கொடுக்கவும். உங்களின் ஆவணங்களை ஸ்கேன் செய்து அதை பதிவேற்றம் செய்யவும். சப்மிட் கொடுக்கவும். அதற்கு பின் ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுக்கப்படும். அதை மறக்காமல் குறித்து வைத்து கொள்ளுங்கள். அது மிகவும் முக்கியம். எதிர்காலத்தில் உங்கள் விண்ணப்பத்திற்கான நிலையை அதில் மூலமே அறிந்து கொள்ள முடியும். உங்களுக்கு ஆன்லைனில் செய் செய்வதற்கான வசதி இல்லாவிட்டால் மகாராஷ்டிராவில் இருப்பவர்கள் உங்கள் அருகில் இருக்கும் அங்கன்வாடி மையங்கள், சேது மையங்கள், தாசில்தார் அலுவலகம் ஆகிய இடங்களுக்கு சென்று இகேஒய்சி செயல்பாட்டை மேற்கொள்ளலாம். நேரில் வரும்போது உங்கள் ஆதார் கார்டு, அனைத்து ஆவணங்களின் அசலை எடுத்து செல்லுங்கள். மேலும் இந்த இகேஒய்சி செய்வதற்கு கடைசி நாள் நவம்பர் பதினெட்டாம் தேதியாகும். அதற்குள் இத்திட்டத்தின் பயனாளர்கள் அனைவரும் இந்த இகேஒய்சி செயல்பாட்டை நிறைவு செய்திருக்க வேண்டும். நிறைவு செய்யாதவர்களுக்கு ஊக்கத்தொகை நிறுத்தப்படலாம். அதே நேரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் இகேஒய்சி செயல்பாட்டை புதுப்பிக்க வேண்டும் என்பதையும் மறக்காதீர்கள். அப்படி செய்யாவிட்டாலும் ஊக்கத்தொகை நிறுத்தப்படலாம் என்று சொல்லப்படுகிறார்கள். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம். அந்த வீடியோவும் நாங்கள் போடுறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.